ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு இது டிஃபனாகவும் வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலாலாம் வச்சு செஞ்சுருக்கேன். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாம், நம்ம டிஃபனாகவும் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலராக வந்திருக்கு. இதுக்கு எண்ணெயும் ரொம்ப தேவைப்படாது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம கோதுமை மாவு எடுத்துப்போம். தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அதில் 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், மாவுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துப்போம். இதை இப்போ நல்லா கலந்து நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வேண்டியில்லை, பச்சை தண்ணியிலேயே பிசைஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா மாவு பிசைஞ்சிட்டேன். மாவு காயாமல் இருக்கிற அளவுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துக்குப்போம். இது ஒரு வாரமாக ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 4 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா கையாலேயோ இல்லை மத்தாலேயோ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இதை இப்போ நல்லா கலந்து எடுத்து இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே மாவுக்கு உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துப்போம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருந்தேன், அதை மறந்துட்டேங்க. இதை லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பேஸ்ட்டாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவில் ஒரு சப்பாத்தி உருண்டையோட கொஞ்சம் பெருசாக எடுத்துப்போம். உங்களால் பெருசாக எவ்வளோ தூரம் தட்ட முடியுமோ தட்டிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு தூவிக்கலாம். நீங்கள் கீழே தரையில் வச்சு பெருசாக உருட்ட முடிஞ்சால் கூட உருட்டிக்கோங்க. நான் இந்த சப்பாத்தி கட்டையிலேயே உருட்டிக்கிறேன். நம்ம இப்போ எடுத்து செஞ்சு வச்சுருக்க மசாலாவை இதில் ஃபுல்லாக வர்ற மாதிரி எடுத்து வச்சுப்போம். பாருங்கள், நான் சப்பாத்தி ஃபுல்லாகவே நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவை ஃபுல்லாக பரப்பியிருக்கேன். இப்போ இதை நம்ம ரோல் பண்ணிக்கலாம். கத்தியில் லைட்டாக எண்ணெயோ மாவோ தேய்ச்சிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துப்போம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க. இதை நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு சப்பாத்தி ரோல் ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் மசாலாவை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்டாக இருக்கும். ஒரே ரவுண்ட் ரவுண்டாக வருது பார்த்திங்களா, பரோட்டா மாதிரி. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.